ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், பூண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரோஜாப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து இஞ்சி பூண்டு தக்காளி. பிரியாணிக்கு சோம்பு ஜீரகம் கொஞ்சம், சிக்கன் பிரியாணி செய்யலாம் வாங்க. பிரிஞ்சி இலை லவங்கம் ரெண்டு, ஸ்டார் அனீஸ், பட்டை ரெண்டு, லவங் ஏலக்காய் ஒன்று, கல்பாசி கொஞ்சம், முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சூடாயிருச்சு, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு பொருளெல்லாம் இது கூட ரோஜாப்பூ சேர்த்துக்கலாம். பூண்டு பல் நல்லா செவந்து வெடித்து வரட்டும். இந்த சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் வணங்கட்டும். நல்லா ஆனியன் வணங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வதங்கிக்கிச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா வெந்துக்குச்சு ஆனியன் தக்காளியெல்லாம். இந்த சமயத்தில் இஞ்சி தக்காளி பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும். இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் பீஸு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் பீஸு சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லோரும் மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுவீங்க. இது செஞ்சு பாருங்கள். அப்போ தான் சிக்கனுக்குள்ளேயும் அதெல்லாம் ஏறும் காரெல்லாம். இந்த சமயத்தில் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிக்கிச்சு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் மிதக்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு சாதாரண சாப்பாட்டு அரிசி தான், ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துச்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும்.
விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.